போலீஸுக்கும் வீரப்பனுக்கும் இங்கேயே ஃபைட் நடந்தது. இதே கோயிலாண்ட நடந்து போலீஸுங்க எதிர்த்து எதிர்த்து போராட முடியல, ஓடியே போயிட்டாங்க. ரெண்டு பஸ்ஸில் போலீஸ் வண்டி பெரிய வண்டி ரெண்டு வண்டி வந்தாங்க. ரெண்டு வண்டியும் பயந்து ஓடி போச்சாங்க. வீரப்பனை எதிர்த்து போராட முடியல.
மேட்டூர் அணை கட்டுறதுக்கு முன்னாடி அந்த பகுதியில் நிறைய கிராமங்கள் இருந்தது. நிறைய கிராமங்களை அகற்றி தான் அந்த அணையை வந்து கட்டப்பட்டது. அந்த மேட்டூர் அணைக்குள்ள ஒரு வழிபாடு தலமா இருந்த ஒரு இடம் தான் Kundampatti Muniyappan கோவிலுங்க.
முனியப்பன் முனியப்பன் கோயில் வீரப்பன் வந்தது உறுதி.
நீங்க பார்த்துருக்கீங்களா?
கண் நேரம் நேராக பார்த்துருக்குறோம், நேராக பேசியிருக்கிறோம்.
பார்த்து பேசியிருக்கீங்க. வீரப்பன் அவருடைய கைகளால வச்ச ஒரு சூலம்.
ம் பார்த்துக்கங்க.
இங்க வந்து ஞாயிறு செவ்வாய்க்கிழமையில தான் விசேஷம் சொல்லுவாங்க, விருந்து வைப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் இருக்குது, மட்டனு, மீன் எல்லாமே ஃப்ரை பண்ணி ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விருந்து வந்து வச்சுட்டு இருக்காங்க. அப்படியே கோயிலுக்கு வந்தோமா, ஜாலியாக ஒரு குழியில போட்டோமா, நல்ல ஒரு அற்புதமான ஒரு இடங்க கோயிலுக்கு வந்தீங்கன்னா. டீப் ஃபாரஸ்ட்டுங்க, ஃபாரஸ்ட் இடத்துல தான் இந்த ஒரு கோவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஏகப்பட்ட சிலைகளுங்க. ஒரு லாரி வாங்கணும்னு சொல்லி வேண்டிகிட்டு இருக்காரு. நம்பர் பிளேட்டோட போட்டுருக்காரு பாருங்க. டேச்சி வாங்கணும்னு சொல்லி வேண்டிட்டு இருக்காங்க. டேச்சியும் வாங்கிட்டு இருக்காரு. அவங்களுடைய வேண்டுதலும் செலுத்திட்டு இருக்காரு. குழந்தை வரம் வேண்டி குழந்தை பிறந்தப்போ தொட்டிலே குழந்தைய படுக்க வச்சுட்டு இருக்காங்க.
எந்த கோரிக்கை கும்பிடுறாங்களோ அந்த கோரிக்கை நிறைவேறுது. வீரப்பன் வந்திருக்கிறாங்க. நாங்கள் ரெண்டு மூணு முறை பார்த்துருக்குறோம்.
அவங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி பெரிய சிலைகள், சின்ன சிலைகள் சொல்லி நிறைய சிலைகள் வந்து வச்சிருக்காங்க. அவங்க வேண்டுதல் நிறைவேற பிறகுதான் இந்த சிலைகளை கொண்டு வந்து விற்கிறாங்களாம். எத்தனை பேரோட வேண்டுதல் நிறைவேறந்தா கண்டிப்பாக அதெல்லாம் சும்மாலாம் பண்ணி வைக்க மாட்டாங்க. இன்னும் நிறைய சிலைகளை நான் உங்களுக்கு காட்டணும்னு நினைக்கிறேன். பாருங்க, பார்த்தா தான் தெரியும் யாரோடைய ஆசைகள் எப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லி. காவேரி கரையோரம் அமைந்துள்ள ஒரு அழகான பல அற்புதங்களையும் ஆச்சரியங்களையும் உள்ளடக்கிய ஒரு கோவிலுக்கு தான் இன்னைக்கு நம்ம போக போறோம். காணொலியை முழுசா பாருங்க. Welcome to my channel Indian traveller. நான் சி ஜே. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தர்மபுரி நெருப்பூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குண்டம்பட்டியில் இருக்கக்கூடிய முனியப்பன் கோவிலுக்கு வந்திருக்காங்க. இந்த கோயிலோட முக்கியமான சிறப்பு என்னன்னா, நமக்கு பின்னாடி தெரியுதுங்களா, மேட்டூர் அணையோடைய காவேரி நதியோட நீர்த்தேக்கத்துக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இங்கே நிறைய அற்புதங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீரப்பன் அவர்கள் வந்து வழிபட்ட ஒரு இடம் தான் இந்த ஒரு முனியப்பன் கோயிலுங்க. வாங்க இந்த இடத்த கம்ப்ளீட்டாக பார்த்துடலாம். போன பதிவில் நாம முத்தையன் கோவில்னு சொல்லி ஒரு காணொலி போட்டிருப்பாங்க. ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு காணொலி, கண்டிப்பாக போய் பாருங்கள். லிங்க் நான் கீழே தரேன். அங்கேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இல்லை இரண்டு கிலோமீட்டர் இருக்குங்க. பின்னாடி தெரியுங்களா, இந்த வழியில் நம்ம வந்தோம். நேரம் வந்தோம்னா Kundampatti Muniyappan கோயில் பார்க்கலாம். நம்ம இங்கே தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம நமக்கு முன்னாடி பார்க்கலாம். இது எல்லாமே காவேரி நதியோடைய நீர்த்தேக்க பகுதிங்க. மேட்டூர் அணைங்க. இது எல்லாமே மேட்டூர் அணையோடைய நீர்த்தேக்க பகுதி. இந்த நீர்த்தேக்க பகுதிக்கு பக்கத்திலே தாங்க அமைஞ்சிருக்கு இந்த முனியப்பன் கோவில். சரி வாங்க கோவிலுக்குள்ளே போயிட்டு இந்த கோவில் எப்படி இருக்குன்னு சொல்லி முழுமையாக பார்க்கலாம். இந்த கோவில் என்ன ஒரு சிறப்புன்னா, இங்கே வந்து வேண்டுனா வேண்டின வரங்கள் வந்து நிறைவேறும்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. அதுக்கு ஆதாரமாக நம்ம இங்கே நிறைய மக்கள் அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேற பிறகு அவங்க என்ன வேண்டியிருக்காங்கன்னு சொல்லி அதுக்கு தகுந்தாற் போல் இங்கே நிறைய சிலைகள் வந்து வச்சுருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல இதாங்க என்ட்ரன்ஸு. நம்ம பார்க்கலாம், நிறைய சிலைகள் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, ஃபுல்லாக இருக்குது, நிறைய காட்டுறேன். முதல்ல நம்ம இங்கே பார்க்கலாம். போலீஸ் அதிகாரி ஆகணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து நிறைவேறி இருக்குது. பின்னாடி பார்க்கலாம், ஒருத்தர் ஃபோட்டோகிராஃபர் ஆகணும்னு சொல்லி வேண்டினார் போல இருங்க. கையில் கேமராவோட இருக்காரு. நானும் ஃபோட்டோ ஸ்டுடியோ தான் வச்சுருக்கேன். இங்கே இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, காட்டுறேன் பாருங்க. பாம்புக்கு மகுடி ஓதுற மாதிரி ஒரு சிற்பத்தை வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வேண்டுதல் கிடையாதுங்க. இங்கே பாருங்க, இது வந்து ஏதோ கல் உடைக்கிற மாதிரி உளி வச்சு வடித்து இந்த பாறையை பிளப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு நேச்சுரலான ஒரு ஸ்ட்ரக்சரை வந்து வச்சுருக்காங்க. திருமணம், இதெல்லாம் திருமணங்களா?
திருமணம், குழந்தை வரம், அந்த பக்கம் குழந்தை வரம்.
இதெல்லாம் திருமணம் வரம் கேட்டு இந்த பக்கம் பாருங்க, குழந்தை வரம் கேட்டு வரவங்க குழந்தை பிறந்த பிறகு ஒரு தாயும் குழந்தையும் இருக்கிற மாதிரியான சிலைகளை வந்து வச்சிருக்காங்க. இங்கே நிறைய குழந்தைங்கள் இருக்குது. குழந்தைங்களோட உடல்நிலை சரியில்லைன்னு வேண்டிப்பாங்க போல இருக்கு. இப்போ இது வந்து ஆடு வந்து பலி கொடுக்குறேன்னு சொல்லி வேண்டின்னு இருப்பாங்களாம். அவங்க பலி கொடுத்ததுக்கப்புறம் அது வேண்டுதல் நிறைவேறின பிறகு ஆடையை வச்சு தான் நமக்கு கூட பிரதர் எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு.
இது வந்து குழந்தை வரம் கேட்டு வந்து அவங்க வச்சது நிறைவேறிச்சு, அதனால் வச்சுருக்கிறாங்க. அப்படியே இந்த பக்கம் வாங்க பாருங்க, வண்டி வாங்கணும்னு நினச்சிருக்கிறாங்க, அது நிறைவேறதுனால வண்டி வண்டி மாதிரி செஞ்சு வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து முனியப்பன் சிலை தாங்க. இது பாருங்க, மணிகள் எல்லாமே இது வந்து பக்தர்கள் செஞ்சு வச்சது தான். அவங்க வேண்டுனது நிறைவேறதுக்காக வச்ச மணிகள் தான்.
இப்போ நம்ம இந்த சிலைகள் எல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா, நிறைய சிலைகள் இருக்குது. இன்னும் நான் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி கோவிலுடைய முக்கியமான பகுதி கருவறைன்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே தான் முனியப்பன் அவர்களுடைய சன்னதி இருக்குங்க. காட்டுறேன் பாருங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. மிகப்பெரிய சிலைகளை வச்சு கம்பீரமாக இருக்குது. முன்னாடி காட்டுறேன் பாருங்க. இந்த பகுதியில் நம்ம பார்க்கலாங்க, நிறைய சிலைகள் இருக்குது, பார்க்கலாம். பெரிய பெரிய சிலைகள் இருக்குது, முனியப்பனுடைய சிலைகள். இந்த பகுதியில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இது போன்ற சின்ன சின்ன கற்கள் இருக்குங்களா, சிவலிங்கம் போல். இந்த கற்களை வச்சு தான் முதல்ல வழிபட்டாங்களா. அதுக்கப்புறம் தான் இது போன்ற பிரம்மாண்டமான மிகப்பெரிய சிலைகளை வந்து வச்சுருக்காங்க.
இந்த கோயில் மெயின் என்னன்னா, இது வந்து அந்த குண்டம்பட்டி அப்படின்ற ஊர்ல இருக்கிற மக்கள் வந்து வந்து வழிபட்டாங்க. அவங்க அவங்க பேர் வழியாவே வந்ததுனால தான் Kundampatti Muniyappan Kovil அப்படின்னு சொல்றாங்க. வீரப்பனார் தெரியும் தானே உங்களுக்கு எல்லாருக்கும்? அந்த வீரப்பனார் வந்து அடிக்கடி இந்த வன தெய்வத்தை வந்து வணங்கிட்டு போவாரு. அவர் வர ஆரம்பிச்சதுல மக்கள் வந்து கூட்டம் கூட்டமா இந்த கோயிலை நோக்கி வர ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த கோயில் வந்து ரொம்ப பயங்கரமா மக்கள் மனசுல தெரிய ஆரம்பிச்சிருச்சு. கோரிக்கை வச்சு நிறைவேறதுனால ஒருத்தர் வந்து நிறைவேறுனா இன்னொருத்தருக்கு சொல்றது, அதன் மூலமா இந்த கோயில் வந்து இவ்வளவு அளவுக்கு பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. மீதி இருக்கிறத வந்து நம்ம சிலைகள்லாம் பார்த்துட்டு மீதி இருக்கிற செய்தியெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்றேன், வாங்க பார்க்கலாம்.
இங்கே கோவில் சன்னதி இருக்குங்களா, இந்த சன்னதிக்கு எதிரில் நம்ம பார்க்கலாங்க. இங்கே சூளங்கள் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட முப்பது அடி அளவிற்கெல்லாம் இங்கே சூளம் வந்து வச்சுருக்காங்க. நம்ம பின்னாடி பாருங்கள், நிறைய அளவில் சூளங்கள் வந்து இங்கே நேர்ந்துக்கிட்டு வச்சுருக்காங்க. மக்கள் எந்த அளவுக்கு அவங்களோட வேண்டுதலை வந்து இங்கே நிறைவேறியிருந்தால், எந்த அளவுக்கு நம்பிக்கை இருந்திருந்தால் மக்கள் வந்து வச்சுருப்பாங்க. நான் இங்கே அனைவரும் வந்து வணங்கணும்னு நான் சொல்ல வரல. மக்கள் இங்கே வரக்கூடிய மக்கள் வந்து வழிபடும் போது எந்த அளவுக்கு அவங்க நம்பிக்கையாக இருந்திருப்பாங்க, எந்த அளவுக்கு அவங்களோட வேண்டுதல் நிறைவேறிருக்கும். அதன் காரணமாக தான் இங்கே நிறைய சிலைகள் வந்து வச்சுருக்காங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் வாங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லி. இப்போ இங்கேயும் ஒரு பெரிய ஒரு சிலை இருக்குங்களா. இந்த பக்கம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். பார்த்துட்டு இங்கே தான் மெயின் சன்னதி நமக்கு. இந்த பக்கமும் நமக்கு நிறைய சிலைகள் வந்து வச்சுருக்காங்க. இங்கே ஆடு வந்து பலி கொடுக்குற மாதிரி கோயில் கொண்டு வர மாதிரி இருக்குது. நிறைய பேர் இந்த காவலர்கள் நம்ம பார்க்கலாம். இந்த குழந்தை பிறந்தனால அவங்க கோழி கொண்டு வந்து சாமிக்கு வந்து வைக்கிற மாதிரி இருக்குது. இந்த கோவிலில் ஞாயிறு செவ்வாயும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கடா வெட்டி மிகப்பெரிய அளவில் விருந்து வைக்கிறாங்களாம்.
செவ்வாயும் ஞாயிறு.
அதோ பக்திக்கு நேர்ந்துக்கிட்டு அதே போல் பூ அருள் ஏதோ சொல்லுவாங்களாம். அதை பற்றி நான் கடைசியில் சொல்கிறேன். இன்னும் நிறைய இங்கே என்னென்ன மாதிரி சிலைகள் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த பக்கம் பாருங்கள், வந்து ஒருத்தர் மிலிட்ரிக்கு போயிருக்கார் போல இருக்குது. இங்கே பாருங்கள், தொட்டியில் இரட்டை குழந்தைகள் பிறந்திருக்கு போல இருக்குங்க. அதனால் இங்கே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், சொந்தமாக வீடு கட்டியிருக்காங்க, அதுக்கு செஞ்சு வச்சுருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கார் வாங்கணும்னு சொல்லி ஏதோ பண்ணியிருக்காங்க. அங்கே தெரியுதுங்களா அது? இங்கே பாருங்கள், இங்கே எல்லாம் நிறைய குழந்தை வரம் வேண்டி இதெல்லாம் குழந்தை வரம் தான்.
சரி சரி சரி.
நிறைய சின்ன சின்ன சிலைகள் இருக்குது, ஏகப்பட்ட சிலைகளுங்க.
ஆ.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட சிலை, ஆயிரக்கணக்கான சிலைகள் இருக்கும் போல இருங்க. பாருங்க, முனியப்பனுடைய ஒரு சிலையே வேண்டிக்கிட்டு கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, லாரி உள்ள ஆள் ஓட்டுற மாதிரி இருக்குது. ஒரு லாரி வாங்கணும்னு சொல்லி வேண்டிகிட்டு இருக்காரு. நம்பர் பிளேட்டோட போட்டிருக்காரு பாருங்க. பாருங்க, நம்பர் பிளேட்டோட T N twenty nine A B nine two six eight அந்த வண்டி வாங்கியிருக்காரு அவர். இதெல்லாம் இன்னும் பெயிண்டிங் பண்ணலை, புதுசு புதுசாக வந்துகிட்டே இருக்கும் போல இருக்குது, வச்சுட்டே இருக்காங்க. இங்கே பாருங்கள், இட்டாச்சி இட்டாச்சி வாங்கணும்னு சொல்லி வேண்டிகிட்டு இருக்காங்க. இட்டாச்சியும் வாங்கிட்டே இருக்காரு, அவங்களுடைய வேண்டுதலும் செலுத்திட்டு இருக்காரு. ரொம்ப அற்புதமாக வித்தியாசமாக இருக்குங்க. ஏகப்பட்ட சிலைகள். இந்த பக்கம் இருக்கக்கூடிய சிலைகளெல்லாம் இப்போ எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இடம் பத்தாமல் இந்த பக்கம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இருந்த சிலைகள் வந்து இந்த சிலைகள் எத்தனை பேரோட வேண்டுதல் நிறைவேறிந்தால் கண்டிப்பாக அதெல்லாம் சும்மாலாம் பண்ணி வைக்க மாட்டாங்க. இன்னும் நிறைய சிலைகளை நான் உங்களுக்கு காட்டணும்னு நினைக்கிறேன். பாருங்க, பார்த்தா தான் தெரியும் யாரோடைய ஆசைகள் எப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லி. சொந்தமாக வீடு வாங்கணும்னு சொல்லி ஒருத்தர் இங்கே பாருங்கள், இங்கேயும் வீடு வாங்கணும்னு சொல்லி ஒருத்தர் வணங்கியிருக்காரு போல். வீடு, காரு. இங்கே பாருங்கள், இங்கேயும் ஒரு இட்டாச்சி நம்ம பார்க்க முடியுது. இட்டாச்சி இருக்குது. இங்கே நிறைய அங்கே படிக்கிற மாதிரி ஏதோ இருக்குது.
ஏங்க அங்கேயே ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்காதீங்க, வாங்க. என்னங்க
எல்லாமே பாருங்கள், எவ்வளோ சிலைகள் இருக்குது பாருங்கள், ரொம்ப வித்தியாசமாக. அங்கே ஒரு லாரி ஏதோ இருக்குது, இங்கே ஒரு ஜேசிபி இருக்குது பாருங்கள். கோயிலுடைய பின்பக்கங்க, முனியப்ப சிலையுடைய பின்பக்கம் நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், குழந்தை வரம் வேண்டி குழந்தை பிறந்தப்போ தொட்டிலே குழந்தைய படுக்க வச்சுட்டு இருக்காங்க. இங்கே அங்கங்கே நம்ம பார்க்கலாம், மகுடி ஓதுற மாதிரி பாம்புக்கு எந்த ஒரு சிலைகள் வந்து நிறைய இருக்குது. இது பாருங்கள், சிலைக்கு பின்னாடி நாகங்கள் இருக்க மாதிரி வச்சுருக்காங்க. இது எதுக்கு பிரதர்?
மாடு வாங்குறதா கொ- கொண்டாந்து விடுறதா சொல்லியிருப்பாங்க.
மாடு வாங்குறதுக்கு. ஆமாம், மாடு வாங்கினா இது மாதிரி விற்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க.
கொண்டாந்து
நிறைய இருக்குங்க அற்புதம். அங்கே பார்த்தீங்கன்னா மட்டன் சிக்கன் வெட்டிகிட்டே இருக்காங்க. ஏதோ விருந்து போல் இருக்குது இன்றைக்கும். ஏகப்பட்ட சிலைகள் இருக்குங்க. இதுதான் அதுதான் கிடையாது. இங்கே பாருங்கள், இட்டாச்சி ஜேசிபி நிறைய பார்க்க முடியாது நம்மளால். இந்த பக்கம் நிறைய சிலைகள் இருக்குது, சின்ன சின்ன சிலைகள். இங்கே வந்து இப்போ தான் பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்காங்க, சிலைகளுக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட கேட்டு பார்க்கலாம் என்ன இங்கே வழிமுறை எப்படின்னு சொல்லி.
இது வந்து தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் வட்டம் நாகமலை கிராமம் நெருப்பூர் காட்டு வள்ளூர் ஆத்தோரம் கரையோரம் ஸ்ரீ குண்ட Kundampatti Muniyappan Kovil. இதில் என்னென்னா கும்பிட்ட கோரிக்கை நிறைவேறுது அவங்களுக்கு. எல்லாம் சேலம் மாவட்டத்துலேருந்து, தருமபுரியிலேருந்து, பெங்களூர்லேருந்து, சூரிய எல்லா மாவட்டம் காதல் கேட்ட வரைக்கும் வந்துட்டு இருக்கிறாங்க. எந்த கோரிக்கை கும்பிட்றாங்களோ அந்த கோரிக்கை நிறைவேறுது. நிறைவேறினா அவங்க அந்த நிறைவேறின பின்னாடி தான் அந்த கோரிக்கை செலுத்தணும், முன்னாடி செலுத்தக்கூடாது. என்ன கோரிக்கை கும்பிட்டு இதுங்கிறாங்களோ அதை நிறைவேறினா அந்த கோரிக்கை செலுத்திடணும்.
இங்கே வீரப்பனார் வந்தது உண்மைங்களா?
வீரப்பன் வந்திருக்கிறாங்க.
வந்து வழிபட்டார்.
ஆ வந்து வழிபாடு பார்த்துருக்குறோம்.
நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
வந்தால் வருவார், வந்து சாமி கும்பிட்டு அப்படியே போய் வந்து போயிருக்கிறாங்க. அவர் வந்து இதுக்கு வர்றதுன்னா சாயங்கால நேரம், யாரும் அப்படி கூட்டம் இல்லாத நேரம் தான் வந்துட்டு போயிட்டு அதுக்கு முன்னே இருந்தால் அப்படி.
நீங்கள் எத்தனை முறை பார்த்துருக்கீங்க?
நாங்கள் ரெண்டு மூணு முறை பார்த்துருக்குறோம். வருவா அப்படியே வந்தால் சாமி கும்பிட்டு இடையே போயிடுவோம், வந்துக்குவோம். அப்படி வந்து ஜனங்கள் பார்த்துட்டு பேசிட்டு விட்டு போயிடும். அப்படி சனத்தங்களுக்கும் எந்த டிஸ்டர்பும் அவர் கொடுத்தது கிடையாது. இங்கே வந்தாலும் மறைமுகமாக போய் உட்காந்து பேசிட்டு இருந்துட்டு அப்படி.
ஐயா வந்து தான் பெயிண்ட் அடிச்சுட்டே இருக்காரு இந்த சிலைகளுக்கெல்லாம். பார்க்கலாம், இதெல்லாம் வந்து புது சிலைகளுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு, இந்த மாதிரி லாரி, ஜேசிபி இதெல்லாம் வேண்டுதல் வந்து நிறைவேறிய பிறகு இவங்க தான் வந்து இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக பெயிண்ட் அடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. அந்த பக்கம் போயிட்டு அப்படியே வரலாம் வாங்க. இங்கே பார்க்கலாம், இங்கே வந்து லாரியோடைய ஒரு சிலை செஞ்சுருக்காங்க. இப்போ தான் அங்கே வந்து பெயிண்ட் அடிச்சுட்டே இருக்காங்க. இது காவல்துறை ஆகணும்னு சொல்லி வேண்டிகிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா போலீஸ் ஆகணும் வேண்டிக்கிட்டால் இந்த மாதிரி சிலை வைப்பாங்களா?
ஆ ஆமாம்.
இப்போ இந்த சிலைலாம் எதுக்குண்ணா? இதெல்லாம் சர்ட்டு போட்ட மாதிரி வேஷ்டி கட்டுற மாதிரி இருக்குது, அதெல்லாம் எதுக்கு?
இது மேஸ்திரி.
இப்போ அந்த வேலை நல்லா சரி பண்ணா இருந்தாலும் மேஸ்திரி வேலை இருந்தாலும் அதுக்கு சிலை வைப்பாங்க இல்லைங்களா? அது ஒவ்வொரு சிலைக்கும் ஒவ்வொரு வேண்டுதல் இருக்குங்க. ஒரு ஒரு வேண்டுதலுக்காக மக்கள் வந்து வச்சுருக்காங்க. ஏதோ நல்லா ஒரு வேலை எதனா கிடைச்சிருக்கும், அதுக்காக வச்சுருக்காங்க. இங்கே வந்து இராணுவத்தில் பணி கிடைச்சிருக்கு, அதனால் இராணுவ உடையில வச்சுருக்காங்க. இது வந்து குழந்தை பாக்கியம். பார்க்கலாங்க, மொத்தமே நமக்கு இது மாதிரி சிலைகள் தான் இருக்குது. இது வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணக்கூடாதுங்களாம். இங்கே வந்து பெயிண்ட் அடிக்கிறவராக அவர் சொன்னாருங்க, இது வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதிங்களா, இங்கே சிலைகள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணக்கூடாது. எக்ஸ்சேஞ்ச் பண்ணக்கூடாதுன்னா அதாவது சிலைகள் இங்கேயே செஞ்சு முன்னே வச்சுட்டு இருந்தாங்களாம். இது வந்து பார்க்கலாம், ஃபுல்லாக வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுங்க. இங்கே வந்து பண்ணக்கூடாது சொன்னதுக்கப்புறம் ரெடிமேட்டில் தான் இப்போ கொண்டு வந்து எல்லாமே வச்சுட்டு இருக்காங்க. ஜேசிபி வாங்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்கிற போல் ஜேசிபி இருக்குது. இப்போ நிறைய புது சிலைகள் வந்திருக்கு. இப்போ ஏதோ விசேஷங்கள் வரப்போகுதுங்களா, அதனால் இங்கேயும் நம்ம பார்க்கலாங்க. இட்டாச்சி வந்து இருக்குது. சுற்றியும் பார்க்கலாம், ஏகப்பட்ட சிலைகளுங்க. நம்பி வரக்கூடிய பக்தர்களுடைய வேண்டுதலை நிறைவேறிய பிறகு, அவங்க வேண்டுதல் நிறைவேறிய பிறகு தான் இந்த சிலைகளை கொண்டு வந்து விற்கிறாங்களாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பெரிய பெரிய சிலைகளாக செஞ்சு வச்சுருக்காங்க. ஜேசிபி, இட்டாச்சி, லாரி, டிராக்டரு. இங்கே பார்க்கலாம் நீங்கள் சின்ன சின்ன சிலைகள் பாருங்கள், நிறைய இருக்குங்க. இதெல்லாம் வந்து வேண்டுதல் நிறைவேறிய பிறகு பக்தர்களுடைய காணிக்கைங்க. அவங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி பெரிய சிலைகள், சின்ன சிலைகள்னு சொல்லி நிறைய சிலைகள் வந்து வச்சுருக்காங்க.
என் பேர் முனுசாமி. எங்கள் பாட்டங்காலத்தில் வந்து மேட்டூர் அணை கட்டும்போது அங்கே ஆற்றுல இருந்துச்சு இந்த சாமி. ஆற்றுல இருக்கும்போது மேட்டூர் அணை கட்டி தண்ணியில் முழுகிட்டு கொண்டு வந்து இங்கே வச்சு எங்கள் பாட்டா பாட்டவங்களாம் விழா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. எங்கள் அப்பா அப்பாவங்களாம். அப்புறம் அவங்க இருந்த நேரத்துக்குலாம் நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கிறோம். இதில் வந்து என்ன ஒரு காரணம்னா பூவாக கொட்டுவோம். அந்த பூவாக கொட்டும் போது அந்த வாக்கு உங்களுடைய குறை என்ன குறைன்னு கேட்டு கேட்டோமா, நாங்கள் சொல்கிற இடத்துல அந்த பூ விழுந்துச்சுன்னா உன் குறை நீங்கி போயிடும், இது ஒரு வேண்டுதலை வச்சு கும்பிட்டு போ அப்படின்னு சொல்லி அனுப்புவோம். ஞாயிறு செவ்வாய் ரெண்டு நாளைக்கு இப்போ இது பூவாக்கு. அதில் வந்து ஆறரை மணிக்கு வந்து டோக்கன் வாங்கிக்கணும். ஆறரை மணிக்கு டோக்கன் வாங்கினா பத்து மணிக்கு வாக்கு. பத்து மணிக்கு மேலே அபிஷேக பூசை. அபிஷேக பூசை முடிஞ்சா பன்னெண்டு மணிக்கு மேலே கிடாய் பூசை. இதில் வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு இது மாதிரி அவங்க வாக்கு கேட்டு இது மாதிரி பூ விழுந்து போச்சு, உனக்கு குழந்தை அடுத்த வருஷம் வரும்போது கண்டிப்பாக நீ குழந்தையோட வரணும். அதே மாதிரி கண்டிப்பாக குழந்தையோட வருவாங்க. இது வந்து எல்லாத்துக்கும் உங்களுக்கு எந்த குறை இருந்தாலும் சரி, அந்த குறையை நீக்கக்கூடிய சக்தி இதுக்கிட்ட இருக்குது. உயரப்பா அங்கேருந்து வருவா. அப்படி வந்து இதே கோயிலில் வந்து நாலு கிடாயி, மூணு கிடாயி, ரெண்டு கிடாயி இப்படி வெட்டி அன்னதானம் நாங்கள் பூசை பண்ணி கொடுப்போம். பூசை பண்ணி கொடுத்த உடனே அவர் வந்து அன்னதானம் போட்டு போயிடுவார். சராசரி குறைஞ்சது ஒரு ஐம்பது அறுபது அடி கூட வந்துருப்போம். அப்படி ஆ நான் நேரடியாக பார்த்துருக்குறோம், நேரடியாக பேசியிருக்கிறோம். அதெல்லாம் உண்மையானது, ஒன்றும் பொய்யெல்லாம் கிடையாது. ரெண்டாவது வந்து இங்கேயே போலீஸுக்கும் இதுக்கு வீரப்பனுக்கு இங்கேயே ஃபைட் நடந்தது. இதே கோயிலாண்ட நடந்து போலீஸுங்க எதிர்த்து எதிர்த்து போராட முடியல, ஓடியே போயிட்டாங்க. ரெண்டு ப ரெண்டு பஸ்ஸில் போலீஸ் வண்டி பெரிய வண்டி ரெண்டு வண்டி வந்தாங்க. ரெண்டு வண்டியும் பயந்து ஓடி போச்சாலும் வீரப்பனை எதிர்த்து போராட முடியல. பகலில் தான் அவர் அப்படி வருவார், கிடாய் வெட்டுவார், பொங்கல் வச்சு கிடாய் வெட்டி ஜனத்துக்கு அன்னதானம் போடுவா அப்படி. அப்புறம் ரெண்டாவது வந்து ஒரு வேலு ஒன்று அடிச்சு நெட்டு போயிடாத ஒன்று தான் அவர் இந்த கோயிலை செஞ்சது.
அவர் வச்சு வேலை எதுங்க ஐயா? அது
அது எந்த வேலுன்னு அதில் இப்போ அதிகமாகி போச்சு வேல். அது இந்த வேலுன்னு கண்டுபிடிக்க முடியாது.
சரிங்கய்யா.
மொத்தம் அதில் இருக்குது அந்த வேல். அது எந்த வேலுன்னு நாங்கள் சொல்ல குறிப்பாக சொல்ல முடியும். ஐயா வீரப்பன் செஞ்ச வேல் ஒரு வேல் இருக்குது.
அதாவது மேட்டூர் அணை கட்டுறதுக்கு முன்னாடி அந்த பகுதியில் நிறைய கிராமங்கள் இருந்தது. நிறைய கிராமங்களை அகற்றி தான் அந்த அணையை வந்து கட்டப்பட்டது. மேட்டூர் அணை வந்து பெரிய ஒரு காவேரி நீர்த்தேக்க பகுதி. அந்த மேட்டூர் அணைக்குள்ள ஒரு வழிபாடு தலமாக இருந்த ஒரு இடம் தான் Kundampatti Muniyappan கோவிலுங்க.
முனியப்பன் முனியப்பன் கோயில்
அணை கட்டிய பிறகு அந்த தண்ணி ரொம்பினதுனால அங்கிருந்த கற்கள் தான் இப்போ நம்ம இங்கே சிவலிங்க வடிவில் பார்க்குறீங்களா, அது வந்து முன்னோர்கள் வழிபட்ட அந்த சிலைகள் அதை கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
அந்த சேலைகள்.
அந்த கண் மாதிரி இருக்கக்கூடிய அந்த கண் பட்டங்கள் மட்டும்தான் இங்கே வந்து இப்போதைக்கு வந்து வச்சுதான் நமக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய பூசாரி ஐயா வந்து நமக்கு சொன்னாருங்க.
ஆமாம் சார். ஆ
மற்றபடி இங்கே வந்து சிலை வந்து பிற்காலத்தில் நிறுவப்பட்டது. அதே போல் இங்கே வந்து வீரப்பன் ஐயா வந்து வந்திருக்காரு.
வீரப்பன் வந்தது உறுதி.
நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
கண் நேரம் நேராக பார்த்துருக்குறோம், நேராக பேசியிருக்கிறோம்.
பார்த்து பேசியிருக்கீங்க. சரிங்க. எப்படிங்க ஐயா வீரப்பையா வந்து மனிதரை எப்படி நல்லது பண்ணியிருக்காங்க சொல்கிறாங்க மக்களுக்கு, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
கண்டி கண்டிப்பாக நல்லது எல்லாத்துக்கும் ஜனத்துக்கும் நல்லது தான் செஞ்சார் ஒழிஞ்சு கெடுதலை கிடையாது. எங்கள் ஏரியாவை பொறுத்த அளவுக்கு நல்லது பண்ணிக்கிறாரு.
நல்லது பண்ணியிருக்காரு. இந்த இங்கே தான் அவர் வணங்கக்கூடிய ஒரு குலதெய்வமா இது எப்படி?
கொல ஆமாம், தெய்வம் வந்து அவர் வந்து அவருக்கு வந்து சக்தி கொடுத்துருக்குது. அவர் வந்து வேண்டிப்பட்டு போவார்.
பூஜாரி ஐயா வந்து இந்த ஸ்தலத்துடைய வரலாறு வந்து சொல்லியிருப்பாருங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, முதல்ல காட்டியிருப்பேன். இதுக்கு இடையில வீரப்பன் ஐயா அவர்கள் வந்து இந்த கோவிலுக்கு சாத்திய இது போன்ற ஒரு வேல் வந்து சூளம் வந்து இருக்கலாங்க. இதுக்குள்ளே இருக்கு வீரப்பன் அவருடைய கைகளால் வச்ச ஒரு சூளம். இப்போ இந்த கோவிலுடைய ஸ்தல புராணம் வரலாறு எல்லாம் வந்து நம்ம ஐயர் சொல்லியிருப்பாருங்க, பார்த்தாச்சு. பின்னாடி பார்க்கலாம், நிறைய சிலைகள், பக்தர்களுடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு இருந்தால் அவர்கள் வேண்டுதல் நிறைவேறிந்தால் இந்த மாதிரி சிலைகள் வச்சுருப்பாங்க. அதே போல் இங்கே வந்து அன்னதானமும் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கு, நான் காட்டுறேன். அப்படியே காட்டிட்டு நம்ம இந்த மேட்டூர் அணையோட அந்த கரை பக்கம் கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு வரலாம். இப்போ வந்து அன்னதானம் நடந்துட்டு இருக்குங்க. நம்ம வந்து இந்த நேரம் வந்து கடா வெட்டி விருந்து வச்சுட்டு இருக்காங்க. அதாவது வந்தவங்களுக்கெல்லாம் உணவு வந்து பரிமாறிட்டு இருக்காங்க. மட்டனு சிக்கனு எல்லாம் இருக்கு. நம்ம பிரதர் பாருங்க, வந்த இடத்துல ரெடி பண்ணிட்டாரு மட்டனு சிக்கனு, நல்ல விருந்தெல்லாம்
எல்லாருக்கும் தாங்க, அவருக்கும் உண்டுங்க. உங்ககிட்ட அப்படி சொல்றாரு.
இங்கே வந்து ஞாயிறு செவ்வாய்க்கிழமையில தான் விசேஷம் சொல்லுவாங்க, விருந்து வைப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் இருக்குது, மட்டனு, மீன் எல்லாமே ஃப்ரை பண்ணி ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விருந்து வந்து வச்சுட்டு இருக்காங்க. பார்க்கலாம், நம்ம தலைவர் வாங்கிட்டு வந்துட்டாரு. இது முட்டை, அப்புறம் சிக்கனு, வேற
முட்டை சிக்கன் இருக்கு, மட்டன் கூட இருக்கு.
ஆ மட்டன் கூட இருக்கா, ஃபிஷ்ஷு கூட இருக்குது.
எனக்கு சிக்கன் போதும்.
சிறப்பாக இருக்கு பாருங்க. சிக்கன் இருக்கு பாருங்க, எக் இருக்கு, மீன் ரெடி ஆயிட்டு இருக்கு. அறுசுவை விருந்து சாப்பிட போறோம். வாங்க எங்களோட சேர்ந்து நீங்களும் சாப்பிடலாம்.
வந்துட்டாரு.
ம் பார்த்துக்கோங்க.
ஆஹா,
மீன் வறுவல் இது நான் சாதாரண விவசாய மீன் தான்.
ஓ, பட்டை மீனா?
ம் ஜிலேபி மீனுன்னு சொல்லுவாங்க.
சரி, முள்ளு ஜிலேபி.
முனியப்பன் கோயிலுக்கு வந்தோம். நல்லா சிறப்பான ஒரு விருந்துங்க.
அன்னதானம், சிறப்பான அன்னதானம்.
அன்னதானம் சொல்ல முடியாது, ஒரு மிகப்பெரிய தானம் இது. ஏன்னா மீன், சிக்கனு, முட்டையெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. சிம்பிள் அன்னதானம் சொல்லி முடிச்சிட முடியாது. நல்ல ஒரு விருந்து. நம்ம மக்கள் ஆர்வமாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிட்டுட்டு நான் உங்களுக்கு வந்து இந்த மேட்டூர் அணையோடைய வியூ காட்டுறேங்க. இந்த எண்டுலேருந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது அணையோடைய எண்டு பகுதியில் இருக்குது இது.
அது வீடியோவே பண்ணிட்டாரு.
நல்லா ஃபாரஸ்ட், டீப்பான ஒரு ஃபாரஸ்ட் பகுதியில் இருக்குது. நான் காட்டுறேன்.
வந்த இடத்துல சிறப்பான.
கோவிலில் அன்னதானம்லாம் முடிஞ்சது, சாப்பிட்டு முடிச்சாச்சு. பாருங்கள், காவேரி ஆற்று பக்கத்தில், அதாவது மேட்டூர் அணை நீர்த்தேக்க பகுதியில் பக்கத்தில் எதிரிலே நம்ம பார்க்கலாம் கோவில். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு இடங்க. சுற்றி மீன் பிடிக்கிறாங்க, நிறைய பேர் அங்கேயும் மீன் பிடிக்கிறாங்க. அங்கேயும் நிறைய பரிசல் இருக்குது. பக்கத்துலேயே ரொம்ப அமைதியான ஒரு இடம், நீர்நிலை இருக்குது. அப்படியே கோயிலுக்கு வந்தோமா, ஜாலியாக ஒரு குழியில் போட்டோமா, அவ்வளோதான். நல்ல ஒரு அற்புதமான ஒரு இடங்க கோயிலுக்கு வந்தீங்கன்னா. இந்த மேட்டூர் அணையோட நீர்த்தேக்க பகுதியில் தாங்க, நீர்த்தேக்க பகுதியோட இறுதி பகுதியில் அப்படியே ஆப்போசிட்டில் தெரியுதுங்களா, அடர்ந்த ஒரு வனப்பகுதி, டீப் ஃபாரஸ்ட்டுங்க. ஃபாரஸ்ட் இடத்துல தான் இந்த ஒரு கோவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப ஒரு அழகான ஒரு இடம் சொல்லலாம். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு கோவில்னு சொல்லப்படுது. வீரப்பன் அவர்கள் வந்து இந்த பகுதியில் இருக்கும்போது நிறைய முறை வந்து வழிபட்ட ஒரு கோவில்னு சொல்லி சொல்கிறாங்க. செம்மறி ஆடுகளெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது கரையோரம். டைம் இப்போ அஞ்சு மணி ஆகுதுங்க. நமக்கு ஆப்போசிட்டில் சன்செட் ஆகிட்டு இருக்குது. இது எல்லாமே சின்ன சின்ன தீவுகள் மாதிரி இருக்குது, தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இது ஏதோ ஒரு அதாவது காவா மாதிரி இருக்குது. ரெண்டு பக்கம் கற்களை வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. இது ஒரு பாதை மாதிரி இருக்குது. தண்ணி போகிற வழியாக இருக்குமோ என்னன்னே தெரியல. நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த எல்லா மலையிலுமே வந்து வீரப்பன் அவர்கள் வந்து வாழ்ந்ததாக சொல்லப்படுங்க. அந்த மாதிரி நேரத்தில் தான் இங்கே இருக்கக்கூடிய இந்த கோயிலுக்கு வந்து வீரப்பன் வந்து வழிபட்டதாக இங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள் சொல்லக்கூடிய தகவல். இந்த வீடியோ இதோட முடிவடையுங்க. உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நம்முடைய காணொலிகளை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இணைந்தே பயணிப்போம் இந்தியன் டிராவலர் சிஜேவுடன், இஸ்டர்ன் நேச்சுரல் எக்ஸ்ப்ளோவர்.